السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த ஆண்டு ரமலானின் மகஃபிரத்துடைய பாவ மன்னிப்புடைய நாட்கள் துவங்கிவிட்டது. பாவ மன்னிப்பு என்பது, பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது அல்லாஹுவுக்கு மிக விருப்பமான ஒரு செயல். தொழுபவர்களை, குர்ஆன் ஓதுபவர்களை, திக்ரு செய்பவர்களை, இன்னும் பிற அமல்கள் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இவர்களை காட்டிலும் அல்லாஹ் யாரை அதிகம் விரும்புகிறான்? இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் யுஹிப்புல் முத்தஹீரீன். அல்லாஹ் பேசுகிறான், செய்த பாவங்களுக்காக என்னிடத்தில் தௌபா செய்பவர்களை எனக்கு பிடிக்கும் என்கிறான். தௌபா செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். பரிசுத்தம் அடைபவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். இன்றைய காலம், நாம் வாழ்கின்ற காலம், இந்த 10 இரவுகள் பத்தாது. நம்முடைய பாவங்களுடைய மன்னிப்பு தேடி தேடி நம்ம பரிசுத்தமாகிறதுக்கு இந்த 10 இரவு பத்தாது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறும்போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. அசான் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ ஷர்ருல் லக்கும் வசான் துக்ரிஹு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும். நீங்கள் எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அது நாசமாக போனதாக தான் இருக்கும். நீங்கள் எதெல்லாம் வெறுக்கிறீங்களோ அது ஹைராக இருக்கும், நல்லா இருக்கும்னு சொல்கிறான். நீங்கள் எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அது ஷர்ராக இருக்கும், தீங்காக தான் இருக்கும். உங்கள் உள்ளம் தீங்கை விரும்பும், நன்மைகளை வெறுக்கும் என்று அல்லாஹ் பேசுகிறார். இதுதான் இன்னைக்கு நடக்கிறது. அதுதான் இன்னைக்கு 2 பேர் உட்கார்ந்து தீனை பற்றி பேசுங்கன்னா வலிக்கும், ரொம்ப கசக்கும். போன வரவனை பற்றி பலா கழுவு சொன்னால் ரொம்ப டேஸ்டாக பேசுவோம். இதைத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்படிதான் நம்முடைய உள்ளங்கள் பாவத்தால் கருமையாகி போயிருக்கிறது. அந்த உள்ளம் பரிசுத்தம் அடைய வேண்டும். நீங்கள் பரிசுத்தமாகுவதை நான் விரும்புகிறேன். எதனால் பரிசுத்தமாகும்? செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்பதால் மட்டும்தான் உள்ளம் பரிசுத்தமாகும். அல்லாஹ் தௌபா செய்பவர்களை விரும்புகிறான் என்பதற்கு இப்படி ஒரு வசனத்திலே பேசுகிறான்.
வமன் தாப வ அமில அமலன் சாலிஹா, யார் தௌபா செய்து செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டார். இந்த உலகத்தில் ஒரு 60 வருஷம் ஒருத்தன் வாழ்ந்திருக்கான்னு வைங்களேன். 60 வருஷத்துல செஞ்சது எல்லாமே பாவம், படுகாலித்தனம், சேட்டை, இதான். கடைசி நேரம் வருது, ஒரு கட்டத்தில் வந்து செய்த பாவங்களுக்காக கண்ணீர் வடிக்கின்றான். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு வேண்டி வருகிறான். வமன் தாப வஅமில சாலிஹன் ஃபைனஹு யதூபுல்லாஹி ஃபஉலாயிக. அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவன் செய்த தவறுகள் இருக்கின்றதல்லவா, ஒரு கட்டத்தில் அவன் பெரிய கோடீஸ்வரன் தான். 60 வருஷம் பாவமா செஞ்சுட்டு தவறா செஞ்சுட்டு, இல்லை ஒரு 40 வருஷம் பாவமா செஞ்சுட்டு ஒரு தவறா செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல வந்து இனிமே நான் பாவம் செய்ய மாட்டேன், இனிமே தவறே செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சரியான்னு வந்து நிற்கிறான் பாருங்க. அவனுக்கு அல்லாஹ் தருகின்ற ஒரு மகத்தான ஒரு பரிசு பாருங்கள். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அவன் செஞ்ச எல்லா தப்பையும் நன்மையா மாத்திட்டேன். செஞ்ச தவறுக்காக பாவ மன்னிப்பு தேடிவிட்டால் ரெண்டு விஷயம், செஞ்ச தவறை மன்னிச்சிரு, இனிமே செய்ய மாட்டேன், இதுதான். இந்த கண்டிஷனுக்கு ஒரு மனுஷன் வந்துட்டா இப்போ உலாய்க்க யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவன் செய்த ஒரு ஒரு லட்சம் பாவம் செஞ்சிருந்தா இந்த 1 லட்சம் நன்மை எழுதப்படுகிறது, நான் மாற்றுவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். அப்ப அல்லாஹ் பாவம் செய்பவர்களுக்கு வாய்ப்பு தருகிறான். யார் தவறுகளுக்காக வருந்தி மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களை அதிகம் நேசிக்கிறான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் இந்த எஞ்சியிருக்கின்ற இடையில் 10 இரவுகள் முழுக்க முழுக்க அல்லாஹுடைய மன்னிப்பு நிறைந்த பார்வை, அல்லாஹுடைய மன்னிப்புக்காக உள்ள இரவுகள். நாம் எப்படி கேட்க வேண்டும்? யாரெல்லாம் என்னுடைய பாவம் எல்லாம் பெருசுதான், என்னுடைய நான் செஞ்ச பாவமெல்லாம் பெருசுதான், அதை விட பெருசு உன்னுடைய மன்னிக்கும் குணம் இருக்குல்ல, அதை விட பெருசு, ஆகையால மன்னிச்சிருன்னு கேட்டா அல்லாஹ் இறங்கி வருகிறான். அடியார்கள் மீது அல்லாஹ் பிரியப்படுகிறான். இப்படி கேட்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அந்த வரிசையிலே நாம் இந்த 10 இரவுகளும் மன்னிப்புகளை பெறுவதற்கும் நம்முடைய பாவங்களை நாம் கழுவுவதற்கும் சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு எல்லா இரவுகளிலேயும் நாம் சிறப்பான முறையிலே இஸ்திக்பார் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் மன்னித்து சுவனத்தில் நுழையச் செய்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.